இந்த டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் கடகராசி என்பவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் அதிகமாக காத்துக்கிட்டு இருக்கு, நிறைய முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அது ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயிலிய நட்சத்திரம் அன்பர்கள். இந்த கடக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த 30 நாட்களில், அதாவது அடுத்த 90 நாட்களில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. குரு உங்க ராசிக்கு வந்து உச்சம் பெறுறார். இந்த நிலை மாறுவதற்கான ஒரு காலமாக அடுத்த 3 மாதங்கள் இருக்க போகுது. நிறைய கடக ராசி என்பவர்களுக்கு இந்த காலத்துல மன ரீதியான முன்னேற்றங்கள் நிறைய இருக்கும், உடல் ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும். அப்ப பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, ஒரு நெகட்டிவான தாட்ஸில் இருக்கீங்க. ஐயோ வாழ்க்கையில நம்ம தோத்துருவோமோ, நம்ம வாழ்க்கையில நான் அப்படியே கஷ்டம் நம்மளுக்கு தொடர்ந்துருமோ, நம்ம பசங்களை நல்லா காப்பாற்ற முடியாமல் போயிருமோ, நம்முடைய சம்பாதிக்காமல் போயிடுவோமோ, கடன் கட்ட முடியாமல் நம்ம வந்து இதாயிடுவோமோ அப்படின்ற பயத்தில் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த நிலை முதல்ல தெய்வங்களுடைய சக்தி உங்களுக்கு இருக்கு. நீங்களே நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். ஆனால் அந்த நிலை மாறிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அஷ்டம சனி வந்தனால நிறைய ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால கோவிலுக்கு போக முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துலேயும் சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு. அப்ப என்ன மனநிலையே என்ன சொல்லணும்னா, நம்ம ஏன் இந்த நஷ்டத்துல இந்த தொழில் பண்ணலாம், ஏன் பண்ணணும், நம்ம இதை மாத்தினா என்ன அப்படின்ற சிந்தனைகள் வருது. எனக்கு ரொம்ப நாளா தோணிட்டு இருக்கு சார் அது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கரெக்டான பாதையில இருக்கீங்க. அந்த மாற்றம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் ஒரு 3 மாத கால அளவுக்கு எந்த மாதிரி யோக பலனை 12 ராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை இந்த கிரகங்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சினால நடக்குது, சனி பயிற்சினால நடக்குது. அதே போல் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் நல்லவைகளும் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்யுது. அந்த மாதிரி மாற்றங்கள் அடுத்த ஒரு 3 மாதங்களை எதா இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா குரு அதிச்சாரம் பெற்று திருப்பியும் பழைய மாதிரி பின்னாடியே மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால பலவிதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு 12 ராசி என்பவர்களுக்கு இருக்கு. அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள், சில பாசிட்டிவ் இருக்கு, சில நெகட்டிவ் இருக்கு, சில இதுல வந்து நிறைய யோகங்கள் வரும், அதிர்ஷ்டங்கள் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு, என்ன கெட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக 12 ராசி என்பவர்களுக்கும் இப்ப பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்த 90 நாட்கள், அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் எந்த மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் கடக ராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் அதிகமாக காத்துக்கிட்டு இருக்கு, நிறைய முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அது ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம், பூசம், ஆயிலிய நட்சத்திரம் அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த 30 நாட்கள்ல, அதாவது அடுத்த 90 நாட்கள்ல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. குரு உங்க ராசிக்கு வந்து உச்சம் பெறுறாரு. இது வந்து மிகப்பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி பிரச்சனைகள் நிறைய நடந்திருக்கு. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை இல்லை, நிறைய பேருக்கு பொருளாதார பெரிய நஷ்டம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இடத்துலலாம் பெரிய லாஸு, தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம், கடன், துரோகங்களை நிறைய சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. அதே மாதிரி வேலையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை இழப்பு, வேலையில் கடுமையான நெருக்கடி, பிரச்சனைகள். நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களால் நிறைய தொந்தரவு, பெண்களாக இருக்கீங்கன்னா ஆண்கள்னால தொந்தரவு. அது வேலையில் இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், இல்லை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலுமே இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அதே போல் நிறைய பேருக்கு வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் நிறைய கோளாறுகள், நிறைய பேருக்கு ஆப்ரேஷனு, ஆக்சிடென்ட்டு, நிறைய பேருக்கு உடல்நிலையில் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்திருப்பீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை சுகர் ப்ராப்ளத்தில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலை, ஒரு ஃபீவர்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி 10 நாள் இருந்தேன் சார், ஐசியூ வரைக்கும் போயிட்டு வந்தேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்கீங்க. அந்த நிலை மாறுவதற்கான ஒரு காலமாக அடுத்த 3 மாதங்கள் இருக்க போகுது. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலத்துல மன ரீதியான முன்னேற்றங்கள் நிறைய இருக்கும், உடல் ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும். அப்ப பயங்கரமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, ஒரு நெகட்டிவான தாட்ஸில் இருக்கீங்க. ஐயோ வாழ்க்கையில நம்ம தோற்றுருவோமோ, நம்ம வாழ்க்கையில நான் அப்படியே கஷ்டம் நம்மளுக்கு தொடர்ந்துருமோ, நம்ம பசங்களை நல்லா காப்பாற்ற முடியாமல் போயிருமோ, நம்மளுடைய சம்பாதிக்காமல் போயிடுவோமோ, கடன் கட்ட முடியாமல் நம்ம வந்து இதாயிடுவோமோ அப்படின்ற பயத்தில் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த நிலை முதல்ல மாறும். உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செய்ய முடியுன்ற ஒரு எண்ணங்கள் வரும். மன ரீதியாக எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், நம்ம ஏன் செய்ய முடியாது, நம்ம இத்தனை வருஷம் நம்ம செஞ்சோமா இல்லையா, இதுக்கப்புறம் ஏன் நம்மளால செய்ய முடியாது, பழைய ஒரு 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 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நிறைய பண்ணியிருக்கோமே, நிறைய சம்பாதிச்சிருக்கோமே, ஏன் அந்த திருப்பி அந்த மாதிரி நடக்காது அதனால் நம்ம தைரியமாக இருப்போம், எல்லாமே நல்லது நடக்கும்ன்ற ஒரு மனநிலைக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு அடுத்த 3 மாதங்கள் இருக்கு. அந்த மனநிலை வந்துருச்சு அப்படின்னாவே நீங்க ரைட் ட்ராக்ல இருக்கீங்க. அதற்கான முயற்சிகளை பண்ணுங்க. நிறைய கொஞ்சம் தெய்வ வழிபாடுகள் பண்ணுங்க. கடகராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே நிறைய தெய்வங்களுடைய சக்தி உங்களுக்கு இருக்கு. நீங்களே நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க சாமி கும்பிட்டீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். ஆனா அந்த நிலை மாறிடுச்சு. இப்போ நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அதெல்லாம் செய்யாம இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அஷ்டம சனி வந்தனால நிறைய ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால கோவிலுக்கு போக முடியல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அதை மட்டும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துலேயும் சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல ஒரு இடமாற்றம் கண்டிப்பா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், ஒரு வீடு மாறுங்க, இடம் மாறுங்க, ஆஃபீஸ் மாறுங்க. அப்ப ஆஃபீஸ் மாறணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ண சார், ஆனா ஒன்றும் கிடைக்கல சார், இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமா போற மாதிரி, நீங்க டிராவல் பண்ற டைம் அதிகமா இருக்கலாம், கொஞ்சம் அதிகமான அசௌகரியங்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சார் நான் வெளியூருக்கு போகலான்னு இருக்கேன், வெளியூர்ல என்னை கூப்பிடுறாங்க, வெளியூர்ல வேலை கிடைக்குது, கண்டிப்பா போங்க, சூப்பரா இருப்பீங்க. அதுமாதிரி வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அது எதுவும் நடக்காம இருக்கு, அந்த வாய்ப்புகள் கை கொடுக்கும். வெளிநாட்டிலே இருக்கீங்க, அங்கேயும் எனக்கு பிரச்சனை தான் சந்திச்சுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அங்க ஒரு இடமாற்றம் உறுதியா இருக்கு, வேலை மாற்றம் உறுதியா இருக்கு, தொழில மாற்றங்கள் உறுதியா இருக்கு. இதை செய்யற மாதிரி சூழ்நிலைகள் தான் தயவு செய்து செஞ்சிருங்க அடுத்த ஒரு 3 மாசத்துக்குள்ள. அதுவுமே உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு வெற்றி பயணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கடகராசி அன்பர்கள் கொடுக்கும். அதே போல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல தொழில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய மனநிலையே என்ன சொல்லணும்னா, நம்ம ஏன் இந்த நஷ்டத்துல இந்த தொழில் பண்ணலாம், ஏன் பண்ணணும், நம்ம இதை மாத்தினா என்ன அப்படின்ற சிந்தனைகள் வருது. எனக்கு ரொம்ப நாளா தோணிட்டு இருக்கு சார் அது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கரெக்டான பாதையில இருக்கீங்க. அந்த மாற்றம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் வாய்ப்பு இருக்கு, அங்க ஆஃபீஸ் மாத்தலாம் சார், அது மாதிரினா மாத்திக்குங்க. இல்லை சார் என்னால் மாற்றலாம் முடியாது, நான் ஃபேக்ட்ரி செட்டப் வச்சிருக்கேன், நான் வந்து ஆஃபீஸ் சொந்த ஆஃபீஸ் அப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னா அங்கேயே ரூம்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா, டேபிள்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா, நீங்கள் உட்கார்ந்த பொசிஷன் மாற்றி உட்கார முடியுமான்னு முயற்சிகள் பண்ணுங்க. கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு அது ஒரு பெரிய சேஞ்சை கொடுத்துரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் சேஞ்சஸ் வருதா இல்லையா நீங்களே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் நிறைய பேருக்கு திருமணம் ஆகலை, அதுவும் கடகராசியில பிறந்தவங்களுக்கு எப்பவுமே ஜென்ரல் லேட்டாக தான் மேரேஜ் ஆகும். ஆனால் இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு சார், என் பொண்ணுக்கு என் பையனுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நடக்கவே மாட்டேங்குது, நாங்கள் எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு குரு அதிச்சாரம் பெற்று உங்கள் ராசிக்கே வரார். அதே மாதிரி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். கடகராசிக்கு 7ஆம் அதிபதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறது உங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம்.
அதே போல் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகளை பிரச்சனைகளுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டு சேர்ந்து வாழ்வீங்க. இல்லை அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அது டைவர்ஸ்லாம் போயிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் அந்த வாழ்க்கை வேணாம், வேற ஒரு வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணலாம்னு செய்யக்கூடியவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வீடு வண்டி வாகனம் போகம் உண்டு. அதனால புதுசாக ஒரு வீடு வாங்க போறீங்க, இடம் வாங்க போனா வாங்குங்க, அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். முயற்சிகள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் அந்த வீட்டுக்கு போய் இருந்தீங்க, வீடு மாறிட்டீங்க அப்படின்னாவே பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் காத்துட்டு இருக்கு. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. மொத்தத்தில் கடகராசி என்பவர்களுக்கு உடல் ரீதியான மாற்றம், மன ரீதியான மாற்றம், வீடு இடம் வண்டி வாகன மாற்றம் எல்லாமே ஒரு மாற்றம் செய்து கொண்டீர்களானால் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அடுத்த 90 நாட்கள்ல இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல தசாபுத்தி தந்தால் போல பலன்கள் மாறும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை, கேது திசை, சனி திசை, ஏன் சுக்கிர திசையே சில பேருக்கு பாதிப்பெல்லாம் கொடுத்துருக்கு. அது உங்க சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையின் காரணமாக அமையும். அதை நீங்க பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் PDFல கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிரசன்னம், அதே போல் வாஸ்து, நியூமராலஜி எல்லா விதமான வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.